அந்த பணம் வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க, நாங்கள் சம்பாதிக்க தான் செய்கிறோம், பணமெல்லாம் ஒன்றும் குறை கிடையாது. ஆனால் அந்த பணம் நிற்கிறது இல்லை, ஏதாவது ஒரு வழியில் விரயமாகிட்டே இருக்கும். பணம் நிற்காது, யாருக்கானா கொடுக்குற மாதிரி ஆகி அந்த பணம் திரும்பி வராமல் ஆகிடுது, தவிர்க்க முடிய மாட்டேங்குது, இல்லை வட்டி கட்டுறதுக்கே சரியாக இருக்குது, இல்லை தேவையில்லாமல் ஆக்சுவலாக அந்த கடனை அடைக்கக்கூடிய சூழல் இருந்தாலும் தேவையில்லாமல் வட்டி கட்டுற மாதிரி ஆகிடுது. இப்படி ஏதோ ஒரு வகையில் பணம் விரயமாகுது, நிற்க மாட்டேங்குது. தேவைக்கு மீறி நமக்கு வந்து செலவு வந்துடுது. எவ்வளோ செலவாகணுமோ அதை தாண்டி ஒரு சாப்பாட்டுக்கு செலவு பண்ணி தான் ஆகணும், குடும்பத்துக்கு தேவையான செலவுகள் செய்து தான் ஆகணும், துணிமணிகள் எடுத்து தான் ஆகணும்னாலும் அதெல்லாம் தாண்டி எங்கேயோ ஏதோ ஒன்று நமக்கு விரயம். ஒரு சொல்ல முடியல, 30,000 50,000 சம்பளம் வாங்கினாலும் கணக்கு பார்த்தா நமக்கு 20,000 செலவானால் மீதி ஒரு 10 ரூபா இருக்கணும்னா இருக்க மாட்டேங்குது, எங்கேயோ ஏதோ ஒன்று போயிடுது. இது மாதிரி பல ரகத்தில் சொல்கிறாங்க. சரி, இந்த விரயத்தை இப்போ நமக்கு இந்த பண விரயம் இருக்கு இல்லையா, அந்த பண விரயத்தை தடுக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்? இதுதான். ஏன்னா சம்பாதிக்கிறதுங்கிறது எல்லாரும் சம்பாதிக்கிறாங்க. உலகத்தில் சம்பாதிக்காத ஆளே கிடையவே கிடையாது. எல்லாரும் ஏதோ ஒரு வகையில் சம்பாதிக்கிறாங்க. யாசகம் எடுப்பவர்கள் கூட சொல்கிறேன் நான், யாசகம்னா பிச்சை எடுக்கிறாங்க, அவங்க கூட தான் யாசகம் எடுத்து சம்பாதிச்சிடுறாங்க. யாருக்கிட்ட பணம் இருக்குன்னு பாருங்க. இந்த பீரோலையும் வைக்கலாம், பெட்டி, ஷோகேஸு, இந்த ரேக்கு அதுலேயும் வைக்கலாம், ட்ரா மாதிரிலையும் வச்சுக்கலாம், பேக்கில் வச்சுக்கலாம். இல்லைன்னா வந்து ஒரு டப்பா ரெடி பண்ணி அந்த டப்பாலையும் போட்டு நீங்கள் பணம் சேர்த்து வைக்கிற மாதிரி டப்பாலையும், இது மாதிரி எதில் வேணாலும் உங்களுடைய சௌகரியம். இதை மாதிரி செய்து வந்து பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த பணத்தை விரயம் இல்லாமல் தக்க வச்சு கொடுக்கறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இதை நீங்கள் செய்து பார்க்கலாம். வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பண விரயம். இந்த பண விரயத்தை தடுக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்? நிறைய பேருக்கு இது ஒரு பெரிய பிரச்சனை. ஏன் அப்படின்னா அந்த பணம் வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க, நாங்கள் சம்பாதிக்க தான் செய்கிறோம், பணமெல்லாம் ஒன்றும் குறை கிடையாது. ஆனால் அந்த பணம் நிற்கிறது இல்லை, ஏதாவது ஒரு வழியில் விரயமாகிட்டே இருக்கும். மருத்துவ விரயமாயிடும், வண்டி விரயமாயிடும், இல்லை ஏதோ ஒரு பிரச்சனைக்கு வேஸ்ட்டாக பணம் தண்டமாக அழறா மாதிரி ஆகிடும், பணம் நிற்காது, யாருக்கானா கொடுக்குற மாதிரி ஆகி அந்த பணம் திரும்பி வராமல் ஆகிடுது, தவிர்க்க முடிய மாட்டேங்குது, இல்லை வட்டி கட்டுறதுக்கே சரியாக இருக்குது, இல்லை தேவையில்லாமல் ஆக்சுவலாக அந்த கடனை அடைக்கக்கூடிய சூழல் இருந்தாலும் தேவையில்லாமல் வட்டி கட்டுற மாதிரி ஆகிடுது. இப்படி ஏதோ ஒரு வகையில் பணம் விரயமாகுது, நிற்க மாட்டேங்குது அப்படின்றாங்க. இது எல்லாருக்கும் உண்டான பொதுவான பிரச்சனை. தேவைக்கு மீறி நமக்கு வந்து செலவு வந்துடுது. எவ்வளோ செலவாகணுமோ அதை தாண்டி ஒரு சாப்பாட்டுக்கு செலவு பண்ணி தான் ஆகணும், குடும்பத்துக்கு தேவையான செலவுகள் செய்து தான் ஆகணும், துணிமணிகள் எடுத்து தான் ஆகணும்னாலும் அதெல்லாம் தாண்டி எங்கேயோ ஏதோ ஒன்று நமக்கு விரயம். ஒரு சொல்ல முடியல. 30,000 50,000 சம்பளம் வாங்கினாலும் கணக்கு பார்த்தா நமக்கு 20,000 செலவானால் மீதி ஒரு 10 ரூபா இருக்கணும்னா இருக்க மாட்டேங்குது, எங்கேயோ ஏதோ ஒன்று போயிடுது. இது மாதிரி பல ரகத்தில் சொல்கிறாங்க. சரி, இந்த விரயத்தை இப்போ நமக்கு இந்த பண விரயம் இருக்கு இல்லையா, அந்த பண விரயத்தை தடுக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்? இதுதான். ஏன்னா சம்பாதிக்கிறதுங்கிறது எல்லாரும் சம்பாதிக்கலாம். உலகத்தில் சம்பாதிக்காத ஆளே கிடையவே கிடையாது. எல்லாரும் ஏதோ ஒரு வகையில் சம்பாதிக்கிறாங்க. யாசகம் எடுப்பவர்கள் கூட சொல்கிறேன் நான், யாசகம்னா பிச்சை எடுக்கிறான், அவங்க கூட தான் யாசகம் எடுத்து சம்பாதிச்சிடுறாங்க. யாருக்கிட்ட பணம் இருக்குன்னு பாருங்க, அதுதான் பிரச்சனை. ஆக எல்லாரும் சம்பாதிக்கலாம், ஆனால் நமக்கு பணத்தை தக்க வச்சுக்கிறது தான் பெரிய விஷயம். அப்படி தக்க வச்சுக்கிறதுக்கு விரயம் இல்லாமல் பணம் சேர்க்கறதுக்கு என்ன வழிமுறைன்னு பார்ப்போம். இப்போ என்ன பண்ணுங்க, ஒரு 20 25 ஏலக்காய் இதுக்கு வேணும். வெட்டி வேருன்னு சொல்லிட்டு நாட்டு மருந்துகளில் கேளுங்க. அதுலேயே குவாலிட்டி கம்மி குவாலிட்டியில் இருக்குது, நல்ல குவாலிட்டி எடுத்துங்க. அதுதான் நல்லா பார்க்க நல்லா இருக்கும். அது வந்து ஒரு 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 50 கிராம் வாங்கிக்கிங்க. இந்த ஏலக்காவும் இதுவும் 50 ரூபா. அதிமதுரம்னு ஒரு பொருள், அது ஒரு மரத்தோட சக்கை தான், அது ஒரு செடியோட சக்கை தான். அதிமதிரம்னு நல்லா பேர் கேட்டுங்க, அதிமதுரம் அவ்வளோதான். அது ஒரு 8-9 பீஸு, அது விரல் நீட்டுக்கு விரல் நீட்டுக்கு இருக்கும் அந்த அதிமதுரம். அது இந்த 3 பொருள் ரொம்ப ரொம்ப நமக்கு முக்கியமான பொருள். இதெல்லாமே ரெடி பண்ணிவிட்டு இதை என்ன பண்ணுங்க, கொண்டாந்து ஒரு சின்ன துணி, நல்லா ஒரு சகப்பு துணி இல்லை ஒரு பச்சை கலர் துணியில் இதை வச்சு ஒரு மூட்டையாக கட்டி ஒரு நூல்கண்டு மாதிரி ஆக்கி, நூல்கண்டு மாதிரி கட்டி நல்லா சுற்றிருங்க. இதில் 3 விதமான பொருளை நம்ம உள்ளே வச்சுருக்குறோம். வச்சுட்டு நூலை மாதிரி கட்டிட்டு நல்லா ஒரு வேண்டுதலை வைங்க. மாதிரி விரயம் இருக்கக்கூடாது குடும்பத்தில், பணம் வந்து செல்வம் இருக்கணும், பணம் சேரணும், தங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை தயார் பண்ணி நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடம், அது பீரோ, சில பேர் பீரோவில் வைப்பாங்க, சில பேர் பெட்டியில் வைப்பாங்க, சில பேர் அடுப்பாங்க இல்லை அந்த பேர் டப்பாவில் கிப்பாவில் வைப்பாங்க, இல்லை வேறு ஏதோ ஒரு பகுதியில் வைப்பாங்க. அந்த இடத்துல தான் இது இருக்கணும். ஆனால் தீட்டுப்படாமல் மாதிரி பார்த்துக்கணும். இது வேறு ஒன்றும் கிடையாது. அந்த மாதிரி இப்போ பெண்கள் மாத விளக்கு காலமாக இருந்தால் அது கைப்பற்றாமல் மாதிரி பார்த்துக்கணும், இவ்வளோதான். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுட்டு அதோடு சேர்த்து கொஞ்சம் சில்லறைகள் ஒரு 108லேருந்து 110 காயின், அது 1 ரூபா காயினோ 5 ரூபா 10 ரூபா ஏதோ ஒரு காயின், ஒரு 100 110 காயின் அதோடு சேர்த்து வச்சுருங்க. இது இந்த உருண்டை நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறோமே அதோடு சேர்த்து இதையும் வச்சுருங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் நமக்கு பணங்கள் கொஞ்சம் அதில் வச்சு புழங்குங்க. எல்லாமே இந்த ஏடிஎம் வழியாகவோ இந்த ஜிபே வழியாகவோ போகாமல் கொஞ்சம் பணத்தை அதில் வைங்க. வச்சு வச்சு அந்த பணத்தை எடுங்க. எடுத்து வச்சு நீங்கள் பண்ணிங்கனால அந்த பணத்தை தக்க வச்சுக்க, விரயத்தை கொடுக்காது. அதே மாதிரி நமக்கு ஏதாவது ஒரு பாத்திரம், பித்தளை பாத்திரம் அல்லது இப்போ வேறு வழி இல்லை, இப்போல்லாம் முன்னெல்லாம் பித்தளை பாத்திரத்தில் பணம் போட்டு வைக்கிற பழக்கம்லாம் இருந்தது. கலாய் பூசி இப்படி ஒரு சின்ன குண்டாமாக இருக்கும், அதுக்குள்ளே பணம் வச்சுருப்பாங்க பெண்கள். இப்போ நம்ம அதெல்லாம் மாறி வந்துட்டோன்றதுனால நீங்கள் ஏதாவது ஒரு உண்டியல் மாதிரி கொஞ்சம் பெருசாக, கொஞ்சம் உண்டியல் வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் உண்டியல் மாதிரி நீங்கள், நான் வந்து ஒரு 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 ஐடியா தான் இது, நீங்கள் எப்படி வேணாலும் அதை பயன்படுத்திக்கலாம். ஒரு பெட்டியில் ஒரு பேகு, ஒரு நல்ல ஒரு பேக் வச்சு அந்த பேகுக்குள்ளோட இதை வச்சு காசு சேர்க்க ஆரம்பிக்கலாம். உண்டியல்னா உண்டியல் மாதிரி உள்ளே வச்சு இதை நீங்கள் வந்து பூட்டுற டைப், அந்த திறந்து மூடுற டைப் உண்டியல் அதுக்குள்ளே வச்சு காசு போட ஆரம்பிக்கலாம். இல்லை ஒரு நல்ல பேக் ஒன்று வச்சுருக்குறோம், அந்த பேகுக்குள்ளேயே கூட நீங்கள் காசு அதில் சேர்த்து வைக்க ஆரம்பிக்கலாம். எப்படி இந்த உண்டியலில் சில்லறை போடுறோம், அதே மாதிரி ரூபாக்கள் போடுற மாதிரியும் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வைக்கிறத அதில் வைக்கலாம். பணத்தை வேணும்னும் போது எடுத்துக்கலாம். இருந்தாலும் சேர்த்து வைக்கிற மாதிரி இருந்தாலும் இன்னும் நல்லதான், நல்லா பணம் சேரும். அதில் அந்த ஈர்ப்பு சக்தியை கொடுக்கும். குபேர அனுகூலத்தையும் வந்து சுக்கிரனுடைய யோகத்தையும் கொடுக்கக்கூடியதான் இப்போ நான் சொன்ன அந்த வஸ்துக்களெல்லாம் வச்சு பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு பணத்தை தக்க வச்சுக்கும், பணம் நிற்கும். அந்த பணத்தை எதுக்காக நம்ம பயன்பாட்டில் வைக்கலாம். இந்த பீரோலையும் வைக்கலாம், பெட்டி, ஷோகேஸு, இந்த ரேக்கு அதுலேயும் வைக்கலாம், ட்ரா மாதிரிலையும் வச்சுக்கலாம், பேக்கில் வச்சுக்கலாம். இல்லைன்னா வந்து ஒரு டப்பா ரெடி பண்ணி அந்த டப்பாலையும் போட்டு நீங்கள் பணம் சேர்த்து வைக்கிற மாதிரி டப்பாலையும், இது மாதிரி எதில் வேணாலும் உங்களுடைய சௌகரியம் தான். அந்த உருண்டையை தயார் பண்ணி வச்சுக்க வேண்டியதான். இப்போ நமக்கு ஆஃபீஸ் வச்சுருக்கிறோம், இல்லை ஒரு கம்பெனி வச்சுருக்கிறோம்னா அங்கே ஒன்று இதே மாதிரி செஞ்சு வச்சுக்கணும். நம்ம செஞ்சுட்டு பூஜையெல்லாம் முடித்து கொண்டாந்து இங்கே வச்சுக்கணும். அது இவ்வளோதான் விஷயம். இதை மாதிரி செய்து வந்து பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த பணத்தை விரயம் இல்லாமல் தக்க வச்சு கொடுக்கறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இதை நீங்கள் செய்து பார்க்கலாம். இது ஒரு எளிமையான ஒரு வழி தான் இது. ஏன்னா நான் தான் முதலே நிறைய சொல்லிட்டேன், பணம் சம்பாதிக்கிறது பெருசு இல்லை, அந்த சம்பாதிக்கிற பணத்தை சேர்த்து வைக்கிறது பெருசு அப்படிங்கிறத முக்கியம். அடுத்த வீடியோவில் வந்து நம்ம நகை சேர்க்கறதுக்கு, இன்றைக்கி நகையோடைய விலை கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, நினச்சி பார்க்க முடியாத ஒரு நிலைக்கு போய்கிட்டு இருக்குது அது. அதனால் அந்த நகையை எப்படி சேர்க்கலாம் அப்படிங்கிற ஒரு வீடியோவை எல்லோரும் கேட்டிருக்காங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஒருவேளை இதுக்கு முன்னாடியே வந்தாலும் வந்துடும், நம்ம பேசிடுவோம். நம்ம எடிட்டர் என்ன பண்ணுவாங்கன்னா இதை மாற்றி மாற்றி சில நேரம் போட்டு விட்ருவாங்க. இதுக்கு அடுத்ததாக வரும்னு போடுவோம், நம்ம பார்த்தா இதுக்கு முன்னாடி 2 வீடியோக்கு முன்னாடியே வந்துடும் அது, இல்லை இதுக்கு அப்புறம் வரும். அது மாதிரி நீங்கள் கொஞ்சம் தேடிங்க நகை வந்து சேர்க்கறதுக்கு எப்படின்றது பெண்களுக்கு. இப்போ ஒரு சமீபத்தில் இப்போ தான் ஒரு வீடியோ வந்துச்சானு தெரியல, நகை அடமானத்துக்கு போகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு வீடியோ போட்டிருக்கேன். அது தனி வீடியோ. நகை சேர்க்கறதுக்கான ஒரு வீடியோவை நீங்கள் பார்க்கலாம். என்ன வாழ்நாளில் பணம் விரயமாகக்கூடாது, நகை சேரணும். இந்த ரெண்டு தான் ரொம்ப முக்கியம். மிகப்பெரிய சொத்து இதுதான். இதை நம்ம பார்த்துப்போம். நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
kamakhya rudhra peedam இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.